India Divine நேயர்களுக்கு வணக்கம். குரு அதிசார பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அது என்னங்க அதிசாரம்? குரு வக்ரம் கேள்விப்பட்டிருக்கோம், புதுசாக இருக்கே அப்படின்னு இப்போ நிறையா இப்போ நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு சந்தேகங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சு. அதிசாரம் என்பது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இது ஒரு மினி குரு பயிற்சி மாதிரி தான். எங்க இப்போ தான் குரு பயிற்சின்னு சொன்னீங்க, இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு, திடீர்னு அதிசார பயிற்சின்னு ஒன்று சொல்கிறீங்களே அப்படிங்கிற குழப்பம் மக்களுக்கு நிறையவே இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தரோட வாழ்க்கையில் தொடர்ந்து நல்லதே நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதிக கர்வமாயிடும். அடுத்ததாக கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் இருந்தாலும் விரக்தி ஆயிடும். ஸோ இந்த இரண்டையுமே தவிர்க்கிறதுக்கு தான் கிரகங்கள் அவங்க ஒரு டைம் போயிட்டே இருக்கும், அப்படியே ரிவர்ஸில் வரும். அதுதான் வந்து வக்ரம். அது சில நேரங்களில் அடுத்த ராசிக்கே பின்னோக்கி போகும், சில நேரம் இருக்கிற நட்சத்திரத்துலேருந்து பின்னாடி இருக்கிற நட்சத்திரத்துக்கு போகும். அதுக்கு பேர் தான் குரு அல்லது சனி. கிரகங்களின் வக்ரம் என்பது தன் நிலையிலிருந்து பின்னோக்கி செல்வது. அதிசாரம் கிரகங்கள் தன் நிலையிலிருந்து அடுத்த ராசிக்கோ அடுத்த நட்சத்திரத்திலோ டிராவல் ஆகும். இந்த ஆண்டு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தற்சமயம் கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இது நாள் வரைக்கும் இருந்த பலன்கள்ல இருந்து ஒரு மாறுபாடான பலன்களை கொடுக்க. நல்லது நடந்துகிட்டு இருந்தவங்களுக்கு சிலருக்கு சில தடைகளை ஏற்படுத்தும். தடைகளும் கஷ்டமுமா இருந்தவங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். சிலருக்கு நன்மைகள் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நேரம். இப்படி பல்வேறு விதமான பலன்களை பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு அதிசாரம் என்பது கொடுக்க போகுது. அப்ப பன்னெண்டு ராசிக்கான குரு அதிசார பயிற்சியை இப்ப நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அப்படின்னாலே வந்தீங்கன்னா எல்லாமே சுத்தமாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும், அழகாக இருக்கணும். அது வந்து உங்களுக்கு கற்பனைக்கு எட்டாத நல்ல விஷயங்கள்லாம் யோசிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல நல்ல இடத்துல இருந்தார். திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்தையும், செல்வ வளம் கேட்டு வேண்டுதல் வச்சவங்களுக்கு அதிகமான செல்வத்தையும் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக தான் இருக்கு. எங்கெங்க கடன் தொந்தரவாக இருக்குது, பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, என்னால் அதை ஜமாளிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களையும் ரிஷபராசிக்காரங்களை பார்க்குறோம். ஏன்னா இப்போ சனி வக்ர நேரமாக இருக்கிறதுனால உக்கிர பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல இடத்துக்கு வந்துமே ஒரு வக்ரமானது ஒரு மைனஸ் தான். இது நவம்பர் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நன்மைகளை கொடுக்க போகிறார். இந்த நேரத்தில் குரு அதிசாரம் ஆகிறாரு. ஒரு இருபத்தஞ்சு நாள் தாங்க. அது வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ இந்த குரு அதிசாரம் என்பது கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஏன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து முன்கோபம் ஏற்படுத்தும். தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்ல நமக்கு மனசை குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திரன் உச்சம். இந்த சூழ்நிலையில மேலும் மேலும் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கிடைக்கக்கூடிய நேரமாக தான் இருக்கும். குறிப்பாக நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் சனியோட காலங்களும் இந்த குரு அதிசாரமானனால உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஒரு இருபத்தைந்து நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு நிறையா மன சங்கடங்களை கொடுக்கும். கலகம் ஏற்படக்கூடிய நேரம். நம்ம இருக்கிற இடத்துல, வீட்டில், தொழில் செய்கிற இடத்துல, எல்லா இடங்களையும் நமக்கு எகெயின்ஸ்டாக யாராவது சதி செய்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். அப்படி யாரும் உங்களுக்கு எந்த சதியும் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. ஏன்னா நல்லது நினைக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மேலே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது காத்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்து குருவும் பதினொன்றாம் இடத்து சனியும் அதிநன்மைகளை கண்டிப்பாக செய்ய போகிறாரு. அது எப்போங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறத நாம கேள்விப்படுறோம். இருந்தாலும் நவம்பர் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் எல்லாமே ஒரு நேர்நிலைக்கு வரும். அடுத்த ரெண்டரை ஆண்டுகள் அதிக யோகத்தை தரக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். உங்களோட வாழ்க்கையில ஒரு பலவிதமான சங்கடங்கள் தீர்ந்து ஒரு அற்புதமான பொன்னான வருடமா இனிமேல் வரக்கூடிய வருடங்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. அதுக்கு உறுதுணையா இந்த குரு அதிசாரங்கிறது கண்டிப்பாக இருக்கும். என்னங்க நெகட்டிவாக சொன்னீங்க, அதிசாரம்னா கலகம் அது இதுன்னா அதுவே நல்லதாக இருக்குன்னா, எப்பயுமே ஒரு கலகம் பிறந்தால்தான் தெளிவு கிடைக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? ஒரு சண்டையிலையோ அல்லது வந்து நமக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுதுதான் நம்ம கூட யார் வந்து நிற்கிறாங்க, யார் விலகி ஓடுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா நல்லது நடக்கிறதுக்கு முன்னாடியே யார் யார் கெட்டவங்கன்னு முதல்ல அது வந்து விலக்கி வைக்கணும். எப்பயுமே வாழ்க்கையில நம்ம நல்ல விஷயங்களை விட இந்த யார் நமக்கு கெடுதல் செய்வா, யார் நம்மளை ஏமாத்துவாங்க, யாரெல்லாம் வந்து நமக்கு துரோகம் செய்வாங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும், தெளிவாயிக்கணும். அப்போதான் வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்ல முன்னேற்றத்தை நீங்க அடைய முடியும். நம்ம பிள்ளைகளுக்கு என்ன சொல்லித்தரணும்? நம்ம இந்த வாழ்க்கையில யாரிடமும் ஏமாறக்கூடாது.
அப்ப ஏமாத்துறவங்களை முதல்ல கண்டுபிடிச்சு அதுல இருந்து நம்ம வெளி வரக்கூடிய ஒரு அறிவை வந்து கொடுக்கறது தான் வந்து அனுபவம். வெற்றியை கண்டிப்பா அது கொடுக்கும். அதைத்தான் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லித்தரணும். யாரு துரோகிங்க, யார் நம்மளை ஏமாத்துவாங்க, யாரெல்லாம் நம்ம வாழ்க்கையை கெடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். முதல்ல உண்மையான அன்பு யார்கிட்ட இருக்கு, யார் வந்து பொய்யான அன்போட வாராங்க அப்படிங்கிறத நீங்க கண்டு தெளியக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தான் இந்த குரு அதிசார பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. அதனால இந்த அதிசார பெயர்ச்சியில நீங்க நல்ல விதமா உங்களுக்கு மனநிலை மாற்றத்தை கொடுத்து கண்டிப்பா ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை இந்த குரு உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தரப்போறாரு. அதனால சந்தோஷமா இருங்க. இந்த அதிசாரம் உங்களுக்கு அனுபவங்களை கொடுத்து ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறது.